ஹலோ வணக்கம் welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சதுக்கப்புறமா ஸோ டோட்டலாக வந்துட்டு mi மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட இன்சைட்ஸை வந்து ஷேர் பண்ணிட்டுருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு விஷயமா வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்மளுடைய ஹர்திக் பாண்டியா அவருடைய இன்சைட்ஸ், டீம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஷேர் பண்ணி ஒரு விஷயங்கள்லாம் பேசியிருந்தார். இப்போ அதுக்கடுத்தபடியாக NITA AMBANI மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆக்ஷன் அண்ட் மும்பை இந்தியன்ஸை பற்றின விஷயங்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். First I P L twenty twenty five mega ஆக்ஷனை பொறுத்த வரைக்கும் எங்ககிட்ட வந்துட்டு நியூ ஃபேஸஸ் கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய லெவலில் இருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஸோ டோட்டலி வந்துட்டு நாங்கள் அதை விட ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுற விஷயங்கள் என்னென்னா, எங்களோட ஃபார்மர் பிளேயர்ஸை நாங்கள் வந்துட்டு மீண்டும் எங்கள் டீமுக்குள்ளே கொண்டு வந்தது தான். எஸ்பெஷலி வந்து ட்ரெண்ட் போல்ட்டு, நமான் தீரு, ஸோ அதே நேரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ எங்களோட கோர் பிளேயர்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் உள்ளே எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ஸோ அதே நேரம் அர்ஜுன் டெண்டுல்கர் மாதிரியான ஃபார்மர் பிளேயர்ஸும் மீண்டும் டீமுக்குள்ளே வந்து எங்கள் டீமுக்கு அட்வான்டேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. First of all trophy winning அப்படிங்கிறது மும்பை இந்தியன்ஸ்க்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நாங்கள் நினச்சா ஈஸியாக வந்துட்டு எங்களால் ட்ராஃபீஸை வின் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. பட் ஆனால் மும்பை இந்தியன்ஸோட கோர் பிளான் என்ன அப்படின்னா, ஸோ டோட்டலி வந்து இந்தியன் டீமுக்கு ஒரு நல்ல ஒரு தரமான பிளேயர்ஸை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா நாங்கள் வந்துட்டு இனிஷியல் ஸ்டேஜஸில் பும்ரா, அதுக்கப்புறம் ஹர்திக் மாதிரியான பிளேயர்ஸ் எல்லாம் எடுத்து அந்த இடத்துல வந்துட்டு நாங்கள் வந்து சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அவங்களுக்கு கொடுக்க வச்சோம். இப்போது அவங்க இந்தியன் டீமில் ஒரு ஸ்டார்ஸாக இருக்காங்க. அதே மாதிரி இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் திலக் வர்மா, இஷான் கிஷான் மாதிரியான பிளேயர்ஸும் டீம் இந்தியாவுக்கு வந்துட்டு இப்போது அவங்களுடைய பெஸ்ட்டை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளேயும் மும்பை இந்தியன்ஸ் இப்போ பூந்திருக்கு. மும்பை இந்தியன்ஸோட ஸ்கவுட்டிங் டேலண்ட்டுக்கு தான் மிகப்பெரிய லெவலில் வந்து நாங்கள் இதுக்கு thank பண்ணணும். ஏன்னா எங்கள் டீம்லேருந்து வர்ற ப்ராடக்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் பிளேயர்ஸ் எல்லாருமே எஃபிஷியண்ட்டாக டீம் இந்தியாவுக்கு வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் வந்து எங்களுடைய ஸ்கவுட்டிங் டீம் தான். அவங்க ஸ்கவுட் பண்ணி அந்த நாலேஜ் எங்களுக்கு ஷேர் பண்ணுறதுனால தான் நாங்கள் இந்த லெவலில் வந்துட்டு ஒரு எஃபிஷியண்ட்டான டீமாக வந்துட்டு உள்ளே இருந்துகிட்ருக்கோம். இந்த ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களுடைய மேஜர் மிஸ் அப்படிங்கிற மாதிரி பெரிய லெவலில் இருந்தது வந்துட்டு எங்களோட ஸ்பின் அப்படிங்கிற பிளேயர்ஸ் அப்படிங்கிறது யார் அப்படிங்கிறது தான். ஸோ அதை இந்த இடத்துல நாங்கள் வந்துட்டு பூர்த்தி பண்ணியிருக்கிறோம் வித் வந்து அல்லா கனாஃபர் அப்படின்னு சொல்லி. ஸோ டோட்டலி வந்துட்டு அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மிச்சல் சாண்ட்னர் அண்ட் அல்லா கனாஃபர் இவங்க ரெண்டு பேர்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா எஃபிஷியண்ட்டான லைனப் இருக்க போது அல்லா கனாஃபரை மிகப்பெரிய லெவலில் அவங்க பேக் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதும் இந்த இடத்துல நமக்கு தெளிவாக தெரிகிற ஒரு விஷயமா இருக்குது. டோட்டலி வந்துட்டு நம்மளுடைய mi மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்பின் அட்டாக் அப்படிங்கிறதுல ஒரு சீக்ரெட் வெப்பனாக அவர் இருப்பார் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஸோ டீமில் வந்துட்டு நாங்கள் கோர் டீமை ரீட்டைன் பண்ணும்போதே எங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு நாங்கள் முடிவு பண்ணி தான் உள்ளே வந்தோம். கண்டிப்பாக அது எங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ஸோ ஓவர்சீஸ் சைட் மட்டும் இல்லாமல் எங்களுடைய ஃபார்மர் பிளேயர்ஸ் எங்களுக்கு இணைஞ்சது வந்து ஹாப்பின்னு சொன்ன மாதிரி எங்களுடைய நியூ ஃபேஸஸையும் நாங்கள் வந்து welcome பண்ணுறோம். கண்டிப்பாக எஃபிஷியண்ட்டான பிளேயர்ஸாக நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. எங்கள் டீம் இப்போ டோட்டலி வந்து பார்த்திங்கன்னா த்ரீ இயர்ஸ் அப்படிங்கிற அந்த ஒரு டேலியும் கிராஸ் பண்ணி ட்ராஃபியை எங்களோட கேபினெட்டில் எங்களால் கொண்டு வர முடியல. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நியூ பிளேயர்ஸ் இருக்காங்க. சாண்ட்னர், சகர் இந்த மாதிரியான நேம்ஸ் எல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லோரும் சேர்ந்து ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தா கண்டிப்பாக நம்மளுடைய ட்ராஃபி நமக்கு கிடைக்கும். ஸோ அதற்கான வேலைகளை நம்ம வந்து நெக்ஸ்ட்டு பார்க்கணும் அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அவங்களுடைய ப்ராக்டிஸ் கேம்ப் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பற்றியும் வந்துட்டு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ப்ராக்டிஸ் கேம்ப் அப்படிங்கிறது இப்போ டோட்டலி வந்துட்டு ஜானில் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு யாரெல்லாம் வந்துட்டு அவைலபிள் அப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்கள வச்சு அந்த ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி ப்ராக்டிஸ் கேம்ப் அப்படிங்கிறத போட்டு டீமுக்குள்ளே வந்துட்டு ஒரு கெமிஸ்ட்ரி டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல இருக்கிற விஷயம். ஏன்னா வந்துட்டு ஃபுல்லாக நியூ பிளேயர்ஸ் வந்துருக்கிறதுனால நம்மக்கிட்ட அஞ்சு அஞ்சு ஃபார்மர் பிளேயர்ஸ் அப்படின்னு தான் நம்ம ரீட்டைன் பண்ணியிருக்கிறோம். அதனால் வந்துட்டு அந்த கெமிஸ்ட்ரி அப்படிங்கிறத பவுண்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதான் ஃபஸ்ட் டைம் மும்பை இந்தியன்ஸ் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்துட்டு பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம ப்ரீவியஸாகவே ஒரு கேம்ப் அப்படிங்கிறத ஆர்கனைஸ் பண்ணி பண்ணும்போது அந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னா நம்மளுடைய மெயின் ப்ராக்டிஸ் கேம்ப் வந்துட்டு ஐபிஎல்லோட ஃபிஃப்டீன் டேஸ் முன்னாடி ஆரம்பிக்கும் போது அங்கே பிளேயர்ஸ்குள்ளே நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி இருக்கும். அதை நம்ம எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணி நம்மளுடைய அந்த ஒரு பெஸ்ட்டை வந்து கொடுக்க முடியும். ஸோ நம்மளோட பெஸ்ட்டை வந்து கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் அங்கங்கே பண்ணணும். ஸோ இந்த ஒரு செஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா டோட்டலி வந்துட்டு நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ப்ராக்டிஸ் கேம்ப் அப்படிங்கிறத ஆரம்பிக்கும் போது நல்ல ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிறது அமையும் டீமில். அது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ப்ராக்டிஸ் கேம்ப் அப்படிங்கிறதுல வந்துட்டு ப்ராக்டிஸ் மேட்சஸ் ஹெவியாக இருக்கிற சான்ஸ் இருக்குது. ஸோ ஜான்லேருந்து நம்மளுடைய மும்பை இந்தியன் சைட்லேருந்து அப்டேட் கொடுக்கறதுக்கும் நிறையா வந்துட்டு வாய்ஸ் இருக்குது. டோட்டலி வந்துட்டு சூப்பரான ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது வந்துட்டு நடக்க போகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மும்பை இந்தியன்ஸோட இந்த ஒரு மிகப்பெரிய லெவல் ஆஃப் ஃபார்மை பற்றியும் சொல்லுங்கள்.